மூன்றாவது உலகப் போர் வெடிக்கும். அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு ரஷ்யா நேரடி எச்சரிக்கை. நெருங்கும் பேரழிவு. உக்ரைன் விவகாரத்துல இப்போ அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில வார்த்தை மோதல் வெடிச்சிருக்கு. உக்ரைன் விவகாரத்துல அமைதி பேச்சுவார்த்தையில ஈடுபட ரஷ்யா மறுக்கிறதா ட்ரம்ப் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதுக்கிடையில ட்ரம்ப்பை எச்சரிச்சிருக்கக்கூடிய ரஷ்ய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வேடேவ் மூணாவது உலகப் போர் வெடிக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறதா எச்சரிச்சிருக்காரு. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வெடிச்சது. அப்போ ஆரம்பிச்ச போர் பல வருஷங்களா தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த போரால உக்ரைன் மட்டும் இல்லாம உலகத்தோட பல்வேறு நாடுகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர உலக நாடுகள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பெருமளவுல பலன் கிடைக்கிறதே இல்ல. குறிப்பா ட்ரம்ப் தீவிரமா போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி பண்றாரு. இதுக்கிடையில ட்ரம்ப் மேல முன்னாள் ரஷ்ய அதிபர் டிமிட்ரி மெட்வேடேவ் சில காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. அதாவது உக்ரைன் கூட அமைதி பேச்சுவார்த்தையில ஈடுபட மறுக்கிற புதின் நெருப்பு கூட விளையாடுறதா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. ட்ரம்போட இந்த பேச்சை விமர்சனம் பண்ணியிருக்கக்கூடிய டிமிட்ரி இதனால உலகப்போர் வெடிக்கக்கூடிய ஆபத்து ஏற்பட்டிருக்கிறதா எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. போன ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் ரஷ்யாவோட மூணாவது அதிபரா இருந்தவர் தான் டிமிட்ரி மெட்வேடேவ். இவரு விளாடிமிர் புதினோட ரொம்பவே நெருங்கின நண்பர் ஆவாரு. ரஷ்யாவில அப்போதிருந்த விதிகளின்படி ஒரு நபரால தொடர்ச்சியா ரெண்டு தடவைக்கு மேல அதிபர் பதவியில இருக்க முடியாது. அப்போ ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ரெண்டு தடவை புதின் அதிபர் பதவியில இருந்ததாலேயே தன்னோட நண்பர் டிமிட்ரிய ஒரு தடவை அதிபர் பதவியில இருக்க வச்சாரு. அப்போ புதின் ரஷ்ய பிரதமரா இருந்திருப்பாரு. இந்த டிமிட்ரி மெட்வெடேவ் தான் ட்ரம்ப்ப கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்ப எச்சரிக்கக்கூடிய வகையில புதின் நெருப்போட விளையாடுறதாவும் ரஷ்யாவில ரொம்பவே மோசமான விஷயங்கள் நடக்கிறதாவும் ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா அது மூன்றாம் உலக போருக்கான ஆபத்து மட்டும்தான். ட்ரம்ப் இதை புரிஞ்சுக்குவாரு அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. உக்ரைன் ரஷ்யா இடையில கடந்த சில வருஷங்களாவே போர் தொடர்ந்துட்டு வருது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் தீவிரமா முயற்சி பண்ணிட்டு வராரு. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில ஈடுபடவும் ட்ரம்ப் தொடர்ந்து அழைப்பு விடுத்துட்டு வராரு. இருந்தாலும் புதின் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள்ல தீவிரமா ஈடுபடல. அதன் காரணமாவே புதின் மேல விரக்தி அடைஞ்ச ட்ரம்ப் அவரை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமீபத்துல புதின் நெருப்போட விளையாடுறாரு அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. அது மட்டும் இல்லாம இது தொடர்பா ட்ரம்ப் ட்ரூத் சோசியலில் போஸ்ட்ல மேலும் நான் இல்லைன்னா ரஷ்யாவுக்கு ஏற்கனவே நிறைய மோசமான விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கறத புதின் உணரல, ரொம்பவே மோசமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றேன், புதின் நெருப்போட விளையாடுறாரு அப்படின்னு பதிவிட்டிருந்தாரு. புதின் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில ஈடுபட மறுக்கிறதால விரக்தியிலேயே ட்ரம்ப் இந்த விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. அதுக்கு பதிலடியாதான் ரஷ்யா மூணாவது உலக போர் அப்படிங்கிற எச்சரிக்கைய விடுத்திருக்கு.